Hello friends, welcome back to my channel Prathik's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பர்பி எப்படி நம்ம வீட்டிலேயே சுலபமாக பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தேங்காய் பர்பி தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம உடச்சிட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்பி கிட்டக்க தாராளமாக வரும். ஸோ இது வந்துட்டு நல்லா வந்துட்டு சில்லு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் திருகிற கிரேட்டர் இருந்தால் கூட நீங்கள் திருக்கிக்கோங்க. இப்போ இதில் உள்ள இந்த மேலே உள்ள ஓடு எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிளெயினாக நம்ம தேங்காய் பர்பி செஞ்சால் தான் தேங்காய் பர்பி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக கொஞ்சம் சிரமப்படாமல் அதில் உள்ள மேலே உள்ள ஓடு எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்துட்டு ஓடு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இனி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் திருகிற கிரேட்டர் வச்சுருந்தா கூட நீங்கள் திருகிக்கோங்க. நான் வந்துட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் தான் போட போகிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு எனக்கு தேங்காய் துருவல் கிடச்சிச்சு. இப்போது மிக்சியில் வந்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தண்ணி எதுவும் சேர்க்காம திருகி மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே நம்ம துருவி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் பர்பி பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. இதை ஒரு கப்பில் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். கப்பில் வந்துட்டு நல்லா தலை தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு அளவு தெரியும். இதில் நான் ஒரு பவுல் அளவுக்கு இன்றைக்கி தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். பாருங்கள், மேலே உள்ள ஓடெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா ப்யூர் ஒயிட்டாக நம்மளுக்கு கிடைக்கிது. பர்பியுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம பர்பி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் நெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பர்பி செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம துருகி வச்சுருக்க தேங்காய் துருவலை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்துட்டு கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கரிஞ்சிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சே நீங்கள் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இதே மாதிரி கலந்து கொடுங்க. நம்ம நெய் சேர்த்து தான் தேங்காய் துருவலை வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நெய்யோட வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்துட்டு நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்துட்டு கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
இந்த பர்பி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே டைம் எடுக்காது. தேங்காய் வந்துட்டு அந்த ஓடு எடுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே குக் ஆயிருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். இதுக்காக பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு முக்கால் கப்லேருந்து அரை கப் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஏன்னா கோகோனட்லேயே கொஞ்சம் வந்துட்டு ஸ்வீட் நம்மளுக்கு இருக்கும். ஸோ இனிப்பு வந்துட்டு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு அதிகமாக இனிப்பு சேர்க்காதனால வந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு நான் இன்றைக்கி சர்க்கரை எடுத்திருக்கேன். ஆனால் இந்த இனிப்பே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருந்தது. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டவ் வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சர்க்கரை பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு மெல்ட் ஆகி வரும். அது வரைக்கும் வந்து நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்துட்டு கொஞ்சமாக உருகி இருக்குது. இது கூடவே நீங்கள் கொஞ்சமாக மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒருக்க நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுக்காக சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரையும் தேங்காவும் வந்துட்டு ஒன்றா வந்துட்டு மிக்ஸ் ஆகி வர்றதுக்காக கொஞ்சமாக மட்டும் நம்ம தண்ணி சேர்க்குறோம், பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ கொஞ்சமாக வந்துட்டு நெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒருக்க நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காய் இருந்தால் கூட நீங்கள் தட்டி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பவுடர் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வந்துட்டு ஒரு வாசனைக்காக தான் வந்துட்டு ஏலக்காய் பவுடர் சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், அந்த சர்க்கரை வந்துட்டு எவ்வளோ சூப்பராக மெல்ட் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டுன்னு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்டக்க ஆறட்டும். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பாக்ஸ் நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ அதை எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடியில் ஒட்டாமல் கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ பாக்ஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பர்ப்பியை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சரிசமப்படுத்திக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் தின்னாக வந்துட்டு பீஸ் போட்டுக்கோங்க.
ஒரு ஈவினிங் டைம் போல் நீங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பர்பி பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயில் உள்ள ஓடு எல்லாத்தையுமே நம்ம எடுத்து சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வந்துட்டு நல்லாவே சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் தின்னாக வேணுன்றதுக்காக நான் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு நான் சரிசமப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு பீஸ் போதும். இதில் வந்துட்டு நம்மளுக்கு தேவையான பீசஸ் வந்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போவே நம்ம பீஸ் போட்டு வச்சிடலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லாட்டினா வந்துட்டு எடுக்க முடியாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது பீஸ் கிட்டே கிடச்சிச்சு. நல்லாவே பெரிய பீஸாக தான் நான் இன்றைக்கி போட்டிருந்தேன். நைன்டிஸ் கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் வந்துட்டு இதை நம்ம விரும்பி சாப்பிடுவோம். ஸோ வீட்டிலே வந்துட்டு நம்ம ஒரு தேங்காய் இருந்தால் போதும், நம்ம சூப்பராக ரெடி பண்ணி முடிச்சிடலாம். நல்லாவும் பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குற மணிக்கு அதே டேஸ்ட்டில் தான் நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே பீஸ் போட்டு வச்சுட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்கிட்டக்க நல்லாவே ஆறட்டும். இப்போ பாருங்கள், இதை ஒரு பிளேட்டில் நான் மாற்றி வச்சுட்டேன். பாருங்கள், செம்ம சூப்பராக வந்துட்டு ரெடி ஆகிருக்கு. டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஷேப்பில் தான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியில் சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.